ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுட்டி குழந்தைங்களுக்கு நல்லா சூப்பராக ஒரு அருமையான டிஷ் செய்யணுமா? அப்போ இதாங்க இட்லி, தோசை, சப்பாத்தி எதுவுமே வேணாங்க. இந்த மாதிரி சூப்பரான ஒரு பப்ஸ் வந்து மேக் பண்ணி கொடுங்க. அதுவும் காய்கறியில் வச்சு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்கும். இதுக்கு நாம் கோதுமை மாவு தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா 10 கொடுத்தாலும் பத்தாதுங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஏன்னா நம்ம வைக்க போகிற அந்த உள்ளக்க வைக்கிறோம் இல்லையா, அந்த இதெல்லாம் அவ்வளவு டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க. இப்போ நாம் கோதுமை மாவு எடுத்தாச்சுங்க. கோதுமை மாவு எடுத்ததுக்கு அப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயில் போடணும். எப்பயுமே வந்து இதுக்கு சோடா மாவு இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். நீங்கள் நல்லா வந்து பிசைங்க. ஒரு 10 நிமிஷம் பிசைஞ்சிங்க அப்படின்னாவே போதுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை மட்டும் நான் வச்சுக்கோங்க. சாஃப்ட்டு வேணும் அப்படின்னா கோதுமை மாவை நல்லா பிசையணும். உங்களால் பிசைய முடியல அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் பிசைஞ்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் ஊற வச்சிடுங்க, நல்லா சாஃப்டாகிடும். இப்போ இதுலேயே நம்ம கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. எப்பயுமே கோதுமை மாவு பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு பிசையுங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சாலும் நம்மளுக்கு வந்து அந்த சப்பாத்தி வந்து வராது. அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிங்கனாலும் நம்மளுக்கு வந்து வராது. இப்போ நான் நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சிட்டேன். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ அது ஊறட்டுங்க. நம்ம உள்ளே வைக்கிற பூரணத்தை வந்து ரெடி பண்ணலாம். ஏற்கனவே வெஜ்ஜு பப்ஸுக்கு தேவையான அந்த காய்கறிகள் எல்லாம் தான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பட்டாணி அல்லது சுண்டல் இந்த மாதிரி நீங்கள் வந்து எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு அதுலேயே நான் வந்து கேப்சிகம் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம். நிறையா பூரணம் உள்ளே வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க, கொஞ்சமாக வச்சாவே வந்து போதும். இப்போ நாம் வந்து ஒரு வெங்காயம் தான் நான் வந்து போட்டிருக்கேன், அதுவே போதும். இப்போ நான் இதுக்கு முட்டைக்கோஸ் தாங்க போட்டிருக்கேன். முட்டைக்கோஸ் வந்து ரொம்ப குறைவான அளவு தான் வந்து போட்டிருக்கேன், கொஞ்சமாக தான் வந்து போட்டிருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணுறதுக்கு முன்னே உப்பு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணி, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறோம். பிடிக்காதவங்க நீங்கள் வந்து வெள்ளை பூண்டு கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நான் வந்து 1 டீஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய் தூள் தான் வந்து சேர்த்துருக்கேன். வேறு எந்த பொடியும் வந்து சேர்க்கலை. இப்போ இதை நல்லா வந்து வதக்கலாங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து 10, ஒரு 6 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கூட அதிகம் தான். ஏன்னா காய்கறிகள் வந்து ரொம்ப வேகக்கூடாது. நாம் வந்து பப்ஸுக்கு உள்ளே வைக்கும்போது அது சாப்பிட்றதுக்கு நல்லா நச்சு நச்சுன்னு இருந்தால் தான் நம்மளால் பப்ஸ் வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ உருண்டை பிடிச்சிடலாங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாயிருச்சு. உருண்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சைஸ் பிடிச்சாவே வந்து போதுங்க. ரொம்ப பெருசாலாம் வந்து பிடிக்க வேணாம். ஏன்னா ரொம்ப பெருசாக பிடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க முடியாது. அதனால இந்த மாதிரி சின்ன அளவே வந்து பிடிச்சிங்கனாவே போதுங்க. இப்போ நம்ம எல்லாமே இந்த மாதிரி சின்ன அளவாகவே பிடிச்சாச்சு. இதை எப்படி தேய்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் வந்து அதே கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்குங்க. ஏன் இதை போடுறேன் அப்படின்னா, நீங்கள் நம்ம வந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஆயில் போட்டு கொஞ்சமாக மாவு வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக ஆயில் போட்டாச்சு. ஆயில் போட்டதுக்கப்புறம் இந்த ஸ்பூனை வச்சு நல்லா வந்து கிளறி விடுவோம். அந்த எண்ணெயிலேயே போட்டு அதை வந்து கிளறி விடலாம். ஏன்னா எண்ணெய் வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து இருக்கணும். அதாவது எண்ணெயிலேயே வந்து தண்ணியாக வந்து இருக்கணும். நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா அதை ஒட்டுற அளவுக்கு வந்து இருக்கணும். அப்போனா தான் உங்களுக்கு வந்து மாவு வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒட்டும். அதுக்காக தான் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து ஆயில் போட்டுட்டு நம்ம நல்லா வந்து இதை வந்து கெட்டிப்படாமல் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஃபைனலாக இதை வந்து காட்டுறேன் எந்த அளவு பக்குவமாக இருக்கணும் அப்படின்னு. இதை விடவும் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக கூட எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்தில் நம்ம வந்து எடுத்தோம்னா வந்து போதும். இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக நம்ம வந்து இதை எடுத்து வச்சாச்சு. சூப்பராக இதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நீங்கள் வந்து எடுக்கணும். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ நாம் இதுக்கு தேவையான சப்பாத்தியை உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம வந்து மாவு போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட நீங்கள் எடுத்துருங்க. இதை போட்டுட்டு, ஏன்னா நம்ம நிறைய மாவு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்னாகும், எண்ணெயில் போடும்போது நம்மளுக்கு மாவு வந்து தனியாக பிரிஞ்சு வரும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சமாக மாவு போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டு லேசாகவே தேய்ங்க. ரொம்ப வந்து ரொம்ப கடினமாக வந்து தேய்க்க வேண்டாம். மாவு ரொம்ப லேசாகவே இருக்கட்டும். இப்போ நம்ம தேய்ச்சாச்சு. தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பிஞ்சு வந்துச்சுனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அதையும் சேர்த்து எல்லா இடத்துலையும் வந்து இன்னொரு வாட்டி மடித்து விட்டுட்டு நீங்கள் வந்து தேய்க்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம தேய்ச்சிட்டு உங்களுக்கு நான் ஃபைனலாக வந்து காட்டுறேன். இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டு திருப்பையுமே வந்து தேய்ங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து அந்த நம்ம சாப்பிடும்போது வந்து லேயர் லேயராக வந்து வரும். அதுக்காக தான் வந்து மடித்து விட்டேன். இப்போ நான் மடித்து விட்டு உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லிடுறேன். இப்போ நம்ம நல்லா தேய்ச்சாச்சு. இந்த மாதிரி தேய்ச்சிட்டேன். தேய்ச்சதுக்கு அப்புறமா இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக எந்த ஷேப்பும் தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஈஸியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்லேயே நம்ம எல்லாத்தையுமே வந்து நம்ம உருட்டி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ரெக்டாங்கிள்லேயே வந்து நம்ம உருட்டி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈவனாக வந்து வந்துடும். இப்போ நாம் எல்லாத்தையும் இந்த மாதிரி மாவு வந்து தேய்ச்சிட்டு எடுத்து வச்சுருங்க. ஏன்னா மாவு தேய்க்காமல் நீங்கள் எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு வந்து எல்லாம் ஒட்டிடும். அதனால் மாவை தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாம் தேய்ச்சாச்சு இல்லையா, தேய்ச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இது மேலேயே நம்ம வந்து அந்த கரைச்சி வச்சோம் இல்லையா மாவு, அதை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இல்லை அப்படின்னா கையை வச்சு கூட அந்த கார்னரில் மட்டும் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து பிரிஞ்சு போகாது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நம்ம மாவு வந்து தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி தேய்க்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால அந்த கார்னரில் மட்டும் நம்ம நல்லா ஒட்டி விட்டு இந்த அடுத்தடுத்து 3 சப்பாத்தியை இந்த மாதிரி மேலே மேலே வச்சிடணுங்க.
வச்சுட்டு அந்த சப்பாத்திக்குமே அந்த கார்னரில் ஃபுல்லாக நம்ம வந்து இந்த மாதிரி மாவு வச்சு வச்சு எல்லாத்தையும் சமப்படுத்தி நம்ம வந்து ஒட்டிடலாம். ஏன்னா இது வந்து நீங்கள் வந்து பூரி தேய்க்கும் போது கூட, அதாவது பூரி இல்லை இந்த சமோசா தேய்க்கும் போது நம்ம வந்து ரெக்டாங்கிள் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒன்றா சுருட்டிடுவோம், இதுக்கு வந்து மேலே வச்சு வச்சு தேய்ச்சிருவோம், அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சாச்சுங்க. தேய்ச்சதுக்கு அப்புறமா இன்னொரு சப்பாத்தியும் மேலே வச்சலாம். 3 வைக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் 2ஓட கூட ஸ்டாப் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி 3 வச்சு எல்லாத்தையும் சமப்படுத்திட்டேன். இப்போ இதில் நாம் கலந்து வச்சோம் இல்லையா அந்த காய்கறிகள், இதை வந்து இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இந்த அது கூடவே கொஞ்சமாக வந்து சீஸ் போடலாம். சீஸ் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம எடுக்கையில் நல்லா ஜூஸியாக சூப்பராக வந்து இருக்கும். இப்போ மேலே வந்து கொஞ்சமாக வந்து சீஸ் போட்டுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து க்ளோஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். ஈஸியாக பாருங்கள், 2 கார்னரையும் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து லைட்டாக அந்த மாதிரி சேர்த்துட்டு மேலே அந்த மாவை வந்து உள்ளக்க வச்சு வச்சு ஒட்டி நம்ம வந்து அழகாக அந்த இதை வந்து ஒட்டிடலாங்க. இப்படியே நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒட்டிடலாம். அப்போ தான் வந்து முடிஞ்ச வரைக்கும் பிரியாமல் வந்து இருக்கும். அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம மேலே மாவை வச்சு நல்லா அழுத்தி விட்டோம் அப்படின்னா எல்லா மாவும் சேர்ந்து ஒன்றா வந்து ஒட்டிடுங்க. இப்போ நம்மளுக்கு அந்த ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு இங்கே பாருங்கள், ஏன்னா நம்ம இந்த மாதிரி இருக்கப்ப 2 சைடுமே நம்ம வந்து நல்லா வந்து ஒட்டணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பிரியாது. ஒரு சைடு ஒட்டிட்டோம்னா கூட நம்மளுக்கு வந்து பிரிய ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம இந்த மாதிரி ஒட்டிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு பப்ஸுக்கு வந்து ரெடி ஆயிருங்க. இங்கே பாருங்கள், அழகாக வந்து நம்ம ஒட்டியாச்சு. மேலே மாவும் தடவி விட்டு எடுத்தாச்சு. இப்போ நாம் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. எண்ணெயை வந்து காய வைக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம எண்ணெயை வந்து காய வச்சுட்டு நம்ம இதை போட்டு எடுத்துடலாம். இதை போடுறப்பையும் நான் வந்து சொல்கிறேன், இதை வந்து சில டைம் நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா அதுக்கும் என்ன செய்யலாம் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். இப்போ நாம் எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறமா இது வந்து பிரிய உள்ளேருந்து வெளியே வந்து இந்த காய் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு வந்து அருமையான டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்படி நீங்கள் திருப்பி விடும்போது இந்த கார்னர் எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விடுங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து வெளியவே வராது. இல்லை அப்படின்னா வெளியே வர ஆரம்பிச்சிடும். நம்ம எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் ஈவனாக படுற மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு அதையும் சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து ப்ரெஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வெளியே வரவே வராதுங்க. நம்ம சூப்பராக வந்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ எனக்கு வெளியவே வரல, நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பப்ஸு எத்தனை சாப்பிட்டாலும் வந்து குழந்தைங்க நீங்கள் கொடுத்துட்டே இருந்தால் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். அதுவும் கோதுமை மாவில் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள், மைதா மாவு அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம சூப்பராக எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து எண்ணெயிலே போடதாங்க செய்யணும். ஏன்னா நம்ம 2-3 லேயர் வைக்கும்போது நம்மளுக்கு வந்து சரியாக வேகாது. அதுக்காக தான் சொல்கிறேன், ஒரு 5 நிமிஷமாவது இதை போட்டு நல்லா வந்து எடுத்துக்கிறோங்க.
இப்போ
எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.